அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் ராமலக்ஷ்மி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, செல்லனக்கவுண்டன்பட்டி, மதுரை மேற்கு ஒன்றியம், மதுரை மாவட்டம். வாகை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக சுதந்திர போராட்ட வீரர்கள் குறித்த இந்த காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் எந்த சுதந்திர போராட்ட வீரரை பற்றி பேச இருக்கிறேன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் தலைப்பிலே பார்த்துருப்பீங்க. மருது சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மருது பாண்டியர்கள் அப்படிங்கிறவங்கள பற்றி. இவங்க வந்து ஆங்கிலேயரை எதிர்த்து தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தை தொடங்கினவங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆங்கிலேயர்களை வந்து தமிழ் மண்ணிலேருந்து விரட்டுறதுக்கு 1785லேருந்து 1801ஆம் ஆண்டு, அதாவது அவங்களுடைய இறுதி காலம் வரைக்கும் ஆயுதம் ஏந்தி போராடின வீரர்களில் இவங்க முக்கியமானவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆங்கிலேயருக்கு எதிராக இந்தியாவில் இருக்கிற அனைத்து குழுக்களையும் ஒன்றிணைத்து திரட்ட முயன்று இவங்க வேலை செஞ்சிட்டு இருக்கும் பொழுதுதான் ஆங்கிலேயரோட அதிருப்திக்கு ஆளாகி அவங்களோட கோபத்துக்கும் ஆளானாங்க. அது ஆங்கிலேயரை வந்து ரொம்ப கடுப்பாக்குச்சு அப்படின்னே நம்ம சொல்லலாம். இவங்களுடைய போராட்ட களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற காளையார் கோயில் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஆங்கிலேயரோட கோபத்துக்கும் கடுப்புக்கும் ஆளானாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அதனால ஆங்கிலேயர்கள் இவங்களை என்ன பண்ணாங்க அப்படின்னா 1801 அக்டோபர் 24 அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து இவங்களை தூக்கில் ஏத்திட்டாங்க. இவங்களோட நினைவா திருப்பத்தூர்லையும் சரி, காளையார் கோயில் அங்கேயும் சரி நினைவிடங்கள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இவங்களுடைய வாழ்க்கை குறிப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இவங்க வந்து விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி ஒன்றியம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து முக்குளம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரில் வாழ்ந்த பழனியப்பன் மற்றும் ஆனந்தாயி அவங்களுக்கு மகன்களாக பிறந்தாங்க. பெரிய மருது சின்ன மருது அப்படின்னு சொல்லுவாங்க மருது பாண்டியர்களை. ஏன்னா அண்ணன் ஒருத்தர் தம்பி ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அண்ணனை வந்து பெரிய மருது அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து 1748 டிசம்பர் 15ஆம் தேதி பிறந்தவர். சின்ன மருது அப்படி பார்த்தீங்கன்னா 1753ஆம் ஆண்டு ஏப்ரல் 20 அன்னைக்கு பிறந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க அதாவது பெரிய மருது அவர் வந்து எப்படின்னா கொஞ்சம் கலராக இருப்பார், அதனால அவரை வெள்ளை மருது அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா வீரத்தில் சிறந்து விளங்குனாங்க. அப்போது சிவகங்கை வந்து ஒரு சமஸ்தானம் அரசா இருந்துச்சு. அதை ஆட்சி செஞ்சுட்டு வந்தவர் வந்து முத்து வடுகநாதர். அவருடைய போர்ப்படையில இவங்க ஜாயின் பண்ணி அவங்களுடைய திறமையை நிரூபிச்சாங்க. இவங்க வீரத்தை பார்த்து அந்த மன்னர் வந்து ஆச்சரியப்பட்டு போனார்.
போட்டுட்டு முக்கிய பொறுப்பு கொடுத்துட்டாரு. அவர் எங்களோட படையில் நீங்கள் வந்து முக்கிய பொறுப்பில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முக்கிய பொறுப்பில் முத்துவடுகநாத மன்னர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நியமிச்சிட்டாங்க. சிவகங்கை சீமை மீட்பு அப்படிங்கிற தலைப்பில் இப்போ நாம் ஒரு சம்பவத்தை பார்க்க போகிறோம். அதாவது ஆற்காடு நவாப் இருக்காங்க இல்லையா, அவர் வந்து ஆங்கிலேயரோட வரி வசூல் செய்கிற ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுட்டாரு. ஸோ வந்து ஜோசப் ஸ்மித் அப்படிங்கிற ஒரு தலைமையிலான ஆங்கிலேய கம்பெனி, அதாவது கிழக்கிந்திய கம்பெனி படை வந்து 1772ஆம் ஆண்டு ராமநாதபுரத்தை கைப்பற்றி சிவகங்கை சீமையையும் கைப்பற்றிட்டாங்க. அப்போ நடந்த போரில் பார்த்தீங்கன்னா மன்னர் முத்துவடுகநாதர் வந்து இறந்து போயிடுறாரு. அப்போ அது வந்து காளையார் கோயிலில் அந்த போர் நடக்குது. அந்த போரில் வந்து அவர் இறந்து போயிடுறாரு. அப்போது என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய பட்டத்தரசி, அதான் யாருன்னா வேலுநாச்சியார், நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அவங்களுடைய பொண்ணு வெள்ளச்சி, அதுக்கப்புறம் அமைச்சர் தாண்டவராயன், மருது சகோதரர்கள், இவங்க எல்லாருமே திண்டுக்கல் அருகே இருக்கிற விருப்பாச்சி அப்படிங்கிற காட்டுக்கு தப்பி போகிறாங்க. ஒரு 1772லேருந்து கொஞ்ச காலத்துக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த காட்டிலே மருது சகோதரர்கள் மறைஞ்சு வாழ்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் 1779 ஆற்காடு நவாப், தொண்டைமான், கும்பினியோர் இவங்களோட படைகளை வெற்றி கொண்டு அதை போரிட்டு ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சுட்டு 1780 வந்து சிவகங்கை சீமையை மீட்டு பட்டத்தரசி வேலுநாச்சியாரை வந்து ராணியாக அறிவித்து அவங்க அரியணையில் உட்கார வைக்கிறாங்க. இந்த போர் வந்து சோழவந்தான் மதுரையில் தொடங்கி சிலைமான், மணலூர், திருப்புவனம், முத்தனேந்தல் வழியாக நடைபெற்று மானாமதுரை வரைக்கும் என்ன ஆயிடுச்சு, மக்கள் அந்த சுதந்திரனாக நம்ம சுதந்திரம் வேணும் அப்படின்னு நினைக்கிற மக்களோட அவங்க வந்து போர் பயிற்சியே பெறலை, இருந்தாலும் அவங்களுடைய வீரத்தை வந்து வெளிக்கொணர்ற விதமாக இந்த போர் வந்து அமைஞ்சிச்சு. சோழவந்தான் அப்படிங்கிறது வாடிப்பட்டி பக்கத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட மதுரை மாவட்டத்தோட மேற்கு பகுதியிலிருந்து மதுரை மாவட்டத்தோட கிழக்கு பகுதி வரைக்கும் என்ன ஆயிடுச்சு, மக்களுடைய உதவி கொண்டே இவங்க இந்த போரில் ஜெயிச்சு என்ன பண்ணாங்க, சிவகங்கை சீமையை அவங்க மீட்டுட்டாங்க. திண்டுக்கல்ல இருந்து ஹைதர் அலி இருக்கார் இல்லையா, அவருடைய படையும் வந்து உதவுச்சு. வேலுநாச்சியாரை மீண்டும் அரியணையில அமர்த்தி அரசியாக்குன ஒரு பெருமை வந்து நம்ம மருது சகோதரர்களுக்கு இருக்கு. மருது சகோதரர்கள் இவங்க வந்து போர்ப்படையில இருந்தாங்கன்னு சொன்னோம். வேலுநாச்சியாரை அரியணையில ஏத்துனாங்கன்னு சொன்னோம். இவங்க வந்து ஆட்சி செஞ்சப்போ மத ஒற்றுமை, நல்லிணக்கம் இது எல்லாமே குறிப்பிடத்தக்கதா இருந்துச்சு. முஸ்லீம்களுக்கும் சரி கிறிஸ்தவங்களுக்கும் சரி இவங்க வந்து நிறைய வழிபாட்டு தலங்களை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இருக்கிற காளையார் கோயிலில் இருக்கிற கோயில் கோபுரத்தை இவங்க கட்டினாங்க. குன்றக்குடியில் இருக்கிற கோயிலுக்கும் சரி திருமோகூர்ல இருக்கிற கோயிலுக்கும் திருப்பணிகள் செஞ்சாங்க. மானாமதுரையில் இருக்கிற சோமேஸ்வர் கோயிலுக்கு கோபுரம் கட்டி கொடுத்துருக்குறாங்க.
மருது பாண்டியர்கள் கேட்டுக்கிட்டது என்னங்க, சிவகங்கை என்ன சொல்றது, அந்த சோமேஸ்வர் கோயில் சொல்கிறோம் இல்லையா, அந்த சோமேஸ்வர் கோயிலோட பெருமையை வந்து கவிஞர் வேதாந்த சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் வானர வீர மதுரை புராணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராணத்தை இயற்றி அதில் வந்து இவங்களை சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து மருது சகோதரர்களை எப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யதுகுல மருது பூபன் மைந்தர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இப்போ இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேர் சொன்னோம் இல்லையா, மருது சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இதுல சின்ன மருது இருக்கார் இல்லையா தம்பி, அவர் வந்து அரசியல் தந்திரம் இருக்கிறவரா விளங்கினாரு. இவங்க வந்து தஞ்சாவூர்ல இருந்து திருநெல்வேலி வரைக்கும் மாபெரும் ஒரு அரசியல் கூட்டணி ஒன்றை தொடங்கி ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு போராட்டத்துக்கு இவங்க வித்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள் ஊமைத்துரை, அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மனோட தம்பி ஊமைத்துரை, சிவத்தையா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய பேர் சேர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, திப்புவோட தளபதி துந்தாகி வாக் அவங்களோடையும் சேர்ந்துட்டு ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு தென்னிந்தியாவில் ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தினாங்க. 1801ஆம் ஆண்டு ஜூன் 12ஆம் தேதி சின்ன மருது என்ன பண்றாரு அப்படின்னா, திருச்சி ஸ்ரீரங்கம் இருக்கு இல்லையா, திருவரங்கம், அங்கே வந்து ஜம்புத்தீவு அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை வெளியிடுறாரு. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எல்லா இனங்களையும் மக்கள் வந்து நாட்டுப்பணியோட பணிகள் செய்யணும், நாட்டுப்பற்று வச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலேயருக்கு எதிராக போர் தொடுக்கிறதுக்கு நீங்கள் வாங்க, எங்களோட வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 1857 சிப்பாய் கழகத்துக்கு முன்னாடி இந்த தென்னிந்திய புரட்சி நடந்துச்சு. இதுதான் ஒருங்கிணைந்த விடுதலை போராட்டம், முதல் ஒருங்கிணைந்த விடுதலை போராட்டம் அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் வந்து இதை சொல்றாங்க. இந்த மருது சகோதரர்கள் இவங்களை வந்து மருது பாண்டியர்கள்னு சொல்றாங்க, மருது இருவர் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு கீழே ஒரு துப்பாக்கி படைப்பிரிவு அப்பவே ஓபன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து தளபதியா இருந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதய பெருமாள் கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு. திருப்பாச்சேத்தி அப்படிங்கிற ஊர் இருக்கு திருப்புவனம் தாலுக்கால, சிவகங்கை மாவட்டத்தில். இங்கே இருக்கிற அம்பலகாரராக இவர் இருந்திருக்கிறாரு. இவர் வந்து துப்பாக்கி நல்லா சுடுறாரு. இவரை வந்து துப்பாக்கி படையோட படைத்தளபதியாக நியமிச்சதுனாலையும் இவருடைய துப்பாக்கி சுடும் திறனாலையும் இவரை துப்பாக்கி கவுண்டர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் பார்த்தீங்க அப்படின்னா மருது சகோதரர்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தவர். இவர் வந்து அக்டோபர் 1ஆம் தேதி 1801 காளையார் கோயிலில் நடந்த வெள்ளையாருக்கும் சிவகங்கை சீமை படைக்கும் நடந்த போரில் வந்து ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்டார். அதாவது பீரங்கி குண்டு தாக்கி இறந்து போனார்.
இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மனோட தம்பி ஊமைத்துரை வந்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒவ்வொரு இடமா தப்பிச்சு போயிருந்தாரு. திருமயம் கோட்டையில எல்லாம் போயிருந்தாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததா சிவகங்கை சீமைக்கு வந்து போர் தொடுக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். இது நடந்தது 1801 மே 28ஆம் தேதி. ஒரு 150 நாட்கள் இந்த போர் இடைவிடாம நடந்துச்சு. காளையார் கோயில் அந்த காட்டு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கொரில்லா முறையில் போர் நடந்துச்சு. புதுக்கோட்டை தொண்டைமான், தஞ்சை சரபோஜி மன்னர்கள், எட்டயபுரம் எட்டப்பன், அப்புறம் கௌரி வல்லபன், இவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆங்கிலேயருக்கு உதவி செஞ்சு படை அனுப்பி உதவி செஞ்சுட்டாங்க. இதனால நம்மளுடைய மருது சகோதரர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு ஏற்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாமல் மருது சகோதரர்களை பிடிச்சு கொடுக்குறவங்களுக்கு வந்து வெகுமதி தரோம் அப்படின்னு சொல்லியும் சொல்லிட்டாங்க. காளையார் கோயில் காட்டை அழிச்சிங்க அப்படின்னா 20 வருஷத்துக்கு நிலம் ஃப்ரீயாக குத்தகைக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கள் சொல்லிட்டாங்க. திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்கிற, அதாவது சிவகங்கைக்கும் புதுக்கோட்டைக்கும் நடுவில் இருக்கிற ஒக்கூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. இங்கே வந்து பழைய புலவர்கள், அதாவது ஒக்கூர் மாசாத்தியார் அப்படிங்கிற ஒரு பெண் புலவர் இருந்ததா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. அந்த ஒக்கூர் அந்த அப்படி ஊரில் வந்து ஒரு காடு இருக்குது. அந்த காட்டில் பதுங்கி இருந்த போது அவருடைய உதவியாளர் கர்த்தன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சின்ன மருதுக்கு. அவர்னாலேயே என்ன பண்ணிட்டாரு, சுட்டுட்டாங்க சின்ன மருதுவை. இதனால கருத்தனுக்கு வந்து ஆங்கிலேயர்கள் வெகுமதி கொடுத்தாங்க. அதே மாதிரி காளையார் கோயிலில் கலோனியல் ஆக்னியூ அப்படிங்கிறவர் வந்து மருது சகோதரர்கள் 2 பேரையும் கைது செஞ்சாங்க. சிவகங்கை இஸ்திமிரா அப்படின்னு சொல்லிட்டு கௌரி வல்லபர், நம்ம ஏற்கனவே போருக்கு படை கொடுத்து உதவி செஞ்சாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சிவகங்கை சீமையை கொடுத்துட்டாங்க. இதோட சிவகங்கையோட சுதந்திர ஆட்சி முடிவுக்கு வந்துச்சு. சிவகங்கை அரசரா அப்ப இருந்த வெங்கம் உடையத்தேவர் அவர் வந்து கைது செய்யப்பட்டு நாடு கடத்திட்டாங்க. அதே மாதிரி கல்லல் பக்கத்துல பாகனேரி அப்படிங்கிற ஊர் இருக்கு. அவருடைய வேலி அம்பலம் அவங்க வந்து மருது சகோதரர்களை மீட்க முயற்சி செஞ்ச அனைத்துமே என்ன ஆயிடுச்சு, செயல்கள் எல்லாமே தோல்வியில முடிஞ்சிருச்சு. இறுதியில என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மருது சகோதரர்களை பிடிச்சு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கோட்டையில வந்து 24/10/1801 அன்னைக்கு தூக்குல போட்டாங்க. தூக்குல போட்டு அவங்க 2 பேரும் வீரமரணம் அடைஞ்சாங்க. இது வந்து ரொம்ப சோகமான ஒரு முடிவு தான் நம்மளுடைய விடுதலை போராட்ட வீரர்களுக்கு. இவங்க எல்லாருமே முறையான விசாரணையின்றி இவங்க வந்து நம்மளுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லியே ஆங்கிலேயர்கள் வந்து இவங்கள தூக்குல விட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
மருது சகோதரர்களோட மறைவு வந்து ஒட்டுமொத்த குடும்ப அழிப்பு, அதாவது சிவகங்கை சீமையோட ஒட்டுமொத்த குடும்ப அழிப்பை ஏற்படுத்துச்சு. சிவகங்கை சரித்திர கும்மி, சிவகங்கை சரித்திர அம்மானை அப்படிங்கிற நம்ம நாட்டுப்புற பாடல்கள் வழியா இந்த மருது சகோதரர்களோட வீரமும் ஆங்கிலேயர்கள் அவங்களை படுத்தின கொடுமையும் நம்மளுக்கு தெரிய வருது. அதே மாதிரி மருது சகோதரர்களோட முழு உருவ கற்சிலை எங்கெங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலில் காளீஸ்வரர் கோயில் இருக்கு, சொர்ண காளீஸ்வரர் கோயில். அந்த கோயிலுக்கு உட்பகுதியிலையும் சமாதி, அதாவது மருது சகோதரர்களோட சமாதி வந்து
யார் இருக்கு?
காளீஸ்வரர் கோயிலோட எதிர்ப்புறமும் இருக்கு. இவங்களை சிறப்பிச்சு, அதாவது மருது சகோதரர்களோட வீரத்தையும் தியாகத்தையும் சிறப்பிக்கும் வகையில் நம்மளுடைய நடுவண் அரசு வந்து 2004ஆம் ஆண்டு அக்டோபர் 23 மதுரையிலையும் சென்னையிலையும் இவங்களுக்காக நினைவு தபால் தலை வந்து வெளியிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சின்ன கிராமத்தில் தொடங்கி தென்னிந்தியாவையே ஆங்கிலேயருக்கு எதிராக திரட்டின பெரும் வல்லமை மிக்க ரெண்டு சகோதரர்களாக இவங்க இருந்திருக்கிறாங்க. பெரிய மருது வீரத்திலும் சிறிய மருது சின்ன மருது வந்து விவேகத்திலும் சிறந்து விளங்கி இருக்காங்க. இத்தகைய சகோதரர்களை வந்து நமக்கு எதிராக வச்சிருக்கிறது ஆபத்து அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கள வந்து விசாரணையே செய்யாம தூக்கிலிட்டு இருக்காங்க. நம்மளுக்காக, நம்ம சுதந்திரம் அடையணுங்கிறதுக்காக வெகு வீரமா போரிட்ட இந்த மருது சகோதரர்களை வந்து நாம என்னைக்குமே நினைவுல வச்சுக்கணும். அதே மாதிரி இவர்களுடைய நினைவு நாள், மருது சகோதரர்களோட நினைவு நாள் அக்டோபர் 24 இருக்கு இல்லையா? அப்போ வந்து சிவகங்கை மாவட்டத்தில் வந்து சில ஒன்றிய காளையார் கோயில், திருப்பத்தூர், சிவகங்கை இந்த ஒன்றியங்களில் வந்து விடுமுறை விடப்பட்டு அங்கே வந்து அவங்களுக்கு அரசு மரியாதை எல்லாமே செய்கிறாங்க. நாம் இப்போது சுதந்திரமாக சுதந்திர காற்றை சுவாசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா முதல் பெருமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த மருது சகோதரர்களுக்கும் சேரும். நாம் இவங்களுடைய வீரத்தை போற்றுவோம். சுதந்திரத்தை நாம் சுவாசிக்க காரணமாக இருந்த அத்துணை விடுதலை போராட்ட வீரர்களின் நினைவுகளையும் நாம் போற்றுவோம். வாகை தமிழ்ச்சங்கத்தின் மூலமாக இந்த இணையவழி கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டு மருது சகோதரர்களின் வீர உரையை பற்றி கேட்ட அனைவருக்கும் எனது நன்றிகள். நன்றி, வணக்கம்.